அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 8 பொறையுடைமை பாடல் எண் 76. இன்னா செயினும் இனிய ஒழிகென்று தன்னையே தான் நோவின் அல்லது துன்னிக் கலந்தாரைக் கைவிடுதல் கானக நாட விலங்கிற்கும் வில்லல் அரிது. இன்னா செயினும் இனிய ஒழிகென்று தன்னையே தான் நோவின் அல்லது துன்னிக் கலந்தாரைக் கைவிடுதல் கானக நாட விலங்கிற்கும் வில்லல் அரிது. கானகம் நிறைந்த நாட்டை உடைய மன்னனே, நண்பர்கள் நமக்கு தீமைகளைச் செய்தாலும் அவை நன்மையாக முடியட்டும் என்று நினைத்து வினைப்பயனால் வந்தது என்று எண்ணி தன்னையே நொந்து கொண்டு நெருங்கி பழகியவரை விட்டுவிடாதே. சேர்ந்த பின் பிரிதல் விலங்குகளுக்கும் அரிதாகும். கானகம் நிறைந்த நாட்டையுடைய மன்னனே, நண்பர்கள் நமக்கு தீமைகளைச் செய்தாலும் அவை நன்மையாக முடியட்டும் என்று நினைத்து வினைப்பயனால் வந்தது என்று எண்ணி தன்னையே நொந்து கொண்டு நெருங்கி பழகியவரை விட்டுவிடாதே. சேர்ந்தபின் பிரிதல் விலங்குகளுக்கும் அரிதாகும். நன்றி, வணக்கம்.